T N E B எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பில் தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலக பின்புறம் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம். தமிழ்நாடு மின்சார வாரியம் அலுவலகம் பின்புறம் T N E B எம்ப்ளாயீஸ் பெடரேஷன் சார்பில் ஒரு நாள் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய பொதுச் செயலாளர் ஏ. சேக்கிழார் கூறுகையில், ஊதிய உயர்வு, வேலை பகிர்வு, களப்பணியாளர்கள் நிரப்புதல், புதிய பதவிகள் அனுமதித்தல், ஒப்பந்த தொழிலாளர்கள், பகுதி நேர பணியாளர்கள், பணி நிரந்தரம், கேங்மேன் பதவி மாற்றம், ஊர் மாற்றம், T A, S C L L உள்ளிட்ட தேர்வுகள், விடுபட்ட கேங்மேன் பணி வழங்குதல், கணக்கீட்டு பிரிவு, பதவி உயர்வு உள்ளிட்ட எங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழகம் முழுவதும் நடைபெற்ற கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று தமிழ்நாடு மின்சார வாரிய அலுவலகம் பின்புறம் எங்களுடைய பெடரேஷன் சார்பில் மாநிலம் தழுவிய தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதிலும் இருந்து சுமார் ஐயாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இந்த தர்ணாவில் மாநில தலைவர் ஜே. லூர்து பாஸ்டின்ராஜ், பொருளாளர் என். பழனி உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும். ஒரு அறுபத்தி ஐயாயிரம் காலி இடம் இருக்கு. ஃபீல்டில் வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. ஃபீல்டு அசிஸ்டன்ட், ஒயர்மேன் இல்லை. மக்களுக்கு அன்றாடம் பணி செய்வதற்கு தொழிலாளர்கள் இல்லை. மின்சார வாரியம் இருக்கு, மின்சாரம் இருக்கு, ஆட்கள் இல்லை. இது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அந்த வேலையை சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. அதுல மிகப்பெரிய அழுத்தம் ஏற்படுகிறது, விபத்து ஏற்படுகிறது, உயிரிழப்பு ஏற்படுகிறது. அது மின்சார வாரியத்தோட கவனத்திற்கு காலியிடங்களை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று நம்ம போராடுறோம். ஒரு ஆல்டர்னேட்டிவ் சஜஷன் சொல்றோம். ஐடி இருக்கிறதுக்காக ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது பேர் இன்டர்வியூ எடுத்திருக்கிறாங்க. இல்ல ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஐடி எடுங்க, கான்ட்ராக்ட்ல வேலை செய்யறவங்கள டெய்லி ரேட்டட் ஒர்க் பண்ண வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஐயாயிரம் கேங்மேன் ஏற்கனவே எடுத்து வைத்திருக்கிறத நிரந்தரப்படுத்துங்கன்னு ஒரு ஆல்டர்னேட் சொல்யூஷன் சொல்றோம். கவர்மெண்ட் நிர்வாகம் அது முடிவெடுக்கணும். வேஜ் ரிவிஷன் டியூ டைம் ரெண்டு வருஷம் ஆயிடுத்து. அது தள்ளிட்டே போனதுன்னா வேஜ் ரிவிஷன் டிலே ஆயிடும். இப்போ எங்களுக்கு என்ன ஒரு நெருக்கடினா, வேஜ் ரிவிஷன் எவ்வளவு நாள் கழிச்சு கொடுக்குறாங்களோ அவ்வளவு நாளுக்கு அரியர் இல்லாம போயிடும். இப்போ எங்க உழைப்பு என்பது ஊதியம் இல்லாத உழைப்பா ஆகுது. குறைந்த ஊதியத்தை வாங்கி அதிகமான வேலை செய்யறோம். இப்ப காலி பணம் இருக்கு, அவ்வளவு காலி பணத்தோட வேலையை நாங்க தானே செய்யறோம். இப்ப குறிப்பிட்ட காலத்துல எங்களுக்கு ஊதியத்தை கொடுக்கணும். இது முக்கியமான பிரதான கோரிக்கைகள். அந்த கேங்மேன்ல ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க. அவங்கள ஃபீல்டு அசிஸ்டண்டா ரீடிசிக்னேட் பண்ணிட்டு அவங்கள இந்த நிரந்தர பணிக்கு பயன்படுத்திக்கலாம். அவர்களை சொந்த ஊருக்கு ஊர் மாறுதல் பண்ணணும். இது போன்ற பிரதான கோரிக்கைகள் இருக்கு. பதினெட்டு கோரிக்கைகள் கொடுத்திருக்கிறோம். மின்சார வாரியம் அதை மேல் கவனம் எடுக்கணும், அரசு கவனம் எடுக்கணும். இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மின்சார தொழிலாளர்கள் எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன்ல இங்கே கூடி தர்ணா போராட்டம் நடத்துகிறோம்.